விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வெள்ளிக்கிழமை மார்கழி மாதம் 26ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்துல பிற்பகல் 1:41 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ரோகிணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். ஏகாதசி திதி காலை 10:02 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் துவாதசி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் 1:41 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 1:41 வரைக்கும். அதற்கப்புறமேல் சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று வைகுண்ட ஏகாதசி. இன்னைக்கு மகாவிஷ்ணுவினுடைய ஆலயங்களை தரிசனம் செய்யறதும், பிரார்த்தனைகள் செய்யறதும், சொர்க்கவாசல் மிதிக்கிறதும், மகாவிஷ்ணுவினுடைய சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், அவருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அவர் ஆதிசேஷன் மீது படுத்திருக்கும் காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் கார்த்திகை ரோகிணிங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அடிச்சது லாட்ரி பிரைஸு, தன லாபம், அடுத்தவங்களோட பணம் மாதிரி இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்துட்டு போகும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பிளசண்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், கோவில்களில் விஐபி என்ட்ரி. அடடா சார் நிஜமாவா விஐபி என்ட்ரியா? ஆமா ஆமா. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழாரங்கள், உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு அறிமுகம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும்.
அப்போ பெரிய பெரிய அறிமுகம் அப்படிங்கிறதெல்லாம் மேஷராசி நேயர்களுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பார். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், போதுங்கிற அளவுக்கு செல்வ நிலையில மிகப்பெரிய உயர்வு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ வேலை ரொம்ப சந்தோஷமா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. இன்னைக்கு நாள் மகிழ்ச்சிக்குரிய திருநாளாகவும் சிநேகிதர்கள், சிநேகிதிகள், உறவுகள், அக்கம் பக்கத்தினர்கள் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல சுமூகமான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருந்தது. இந்த ரேஞ்சான வஸ்திரம், ரேஞ்சான வாகனம், நம்மளே ஒரு ரேஞ்சான ஆள் தான் இல்லையா? இன்னைக்கு ரேஞ்சான அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. உடல் நலத்திலையும் சரி, மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம், வீர நடை போடுவதற்கான தருணங்கள். அதே மாதிரி what is next, what is next, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன. அப்ப என்ன அர்த்தம்? இந்த வேலையை நல்லா முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்த வேலைக்காக காத்திருப்பீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ரிமோட்டை காணோம், ஃபோன் சார்ஜரை காணோம், சார்ஜர் பிளக்கை காணோம், அஜஜோ இதை கொடுத்தேன் இதை காணோம் அப்படின்னு காணோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், காணா போட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த காணா போட்டுட்டு தேடினோம்னா டக்குன்னு கிடைச்சிட்டா பரவாயில்ல, கொஞ்சம் சுத்தி சுத்தி அலைஞ்சிட்டோம்னாலே ஒரு பெரிய பரிதவிப்புங்கிறது வர ஆரம்பிச்சிடும். இந்த சுத்தி சுத்தி வந்தீக அப்படிங்கிற மாதிரி மிதுனராசி நேயர்களே இன்னைக்கு கொஞ்சம் சுத்தி சுத்தி வரணும். கூட்ட நெரிசல், அப்புறம் இவங்களை காணோம் அவங்கள காணோம், இவங்க வரேன்னாங்க தரேன்னாங்க, அவங்க வரல இவங்க தரல அப்படின்னு இந்த வரலை தரலைங்கிற விஷயம் எல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு. அப்ப பின்னாடி என்னது? பேக் பெயின், கழுத்து பகுதி வலிக்கிறது, பிடரி பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டோட பகுதி வலிக்கிறது, ஒரு சாய்மானத்தை தேடுவது, கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக. இப்படி பொருட்கள் காணோம், ஆளை காணோம், இந்த அவங்கள காணோம் இவங்களை காணோம், இந்த ரிமோட்டை காணோம், இந்த சாவியை காணோம், இந்த கீ செயினை காணோம், இந்த சார்ஜர் பிளக்கை காணோம், ஒயரை காணோம் அப்படின்னா அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிற மறதிக்கு மாணிக்க விநாயகர்னா இந்த ஞாபக மறதியை நீங்க ஓவர் கம் பண்ணிடுவீங்கன்னா பாத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆட்டம் சமபலத்தோட இருக்கும். அப்போ smooth sea never makes a good captain. நீங்க குட் கேப்டன் கடகராசி நேர்களே. அதனால கடல்ல அலை கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். ஆனா பாருங்க, அந்த அலையை எதிர்த்து இன்னைக்கு எதிர்நீச்சல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு எதிரினால் பாராட்டப்பட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு திருநாளாகவே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது அமையும். அப்போ காரியங்கள் ஜெயிக்கிறதும், பிளான் பண்ண விஷயம்லாம் பிளான் பண்ண மாதிரியே நடக்கிறதும், பிரயாணங்கள் சுகமாக வேண்டிய அமைப்பு, சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், வண்ணமயமான தருணங்கள், நல்ல டார்க் கலர் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வஸ்திரத்துல இருக்க வேண்டிய அமைப்பு. பூஜை, புனஸ்காரம், வழிபாடு, பிரார்த்தனை, தெய்வ பக்தி பெரிய அளவுக்கு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும்னா அப்ப பாத்துக்கங்களேன். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசிடுறேன், இந்த திட்டி தீத்தரலாம் இப்படிலாம் நினைச்சீங்கன்னா அப்புறம் கண்டுபிடிச்சிருவாங்க நீங்க செயற்கையா செய்றீங்க அப்படின்னு. அதனால பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும் வேண்டவே வேண்டாம். சண்டை போடலாம், சண்டைக்கு வரியா சுண்டக்கா பயலே, அதெல்லாம் வேண்டாம். நீங்க பலசாலி தான், புத்திசாலி தான், திறமசாலி தான், இப்படி சாலி தான் அப்படிங்கிறது உண்டு. புத்திசாலி, திறமசாலி, கெட்டிக்காரத்தனம் எல்லாம் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும் வேண்டாம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் டென்ஷன், இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன்னாலே ஒரு அலைச்சல் இருக்கும், ஒரு ஓட்டம் இருக்கும். இந்த பேரம் பேசுறது, சார் கொஞ்சம் ஒரு 10 ரூபா சேர்த்து பண்ணலாமா, ஒரு 5 ரூபா கொஞ்சம் குறைச்சி பண்ணலாமா, கொஞ்சம் இதை கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணலாமா அப்படின்னு, இதில் கொஞ்சம் பார்த்து கன்செஷன் கொடுக்கலாமா, அதாங்க டிஸ்கவுண்ட்டு டிஸ்கவுண்ட்டு 10%, 15%, இந்த தள்ளுபடி தள்ளுபடி, இந்த காய்கறி வாங்கினா கொத்தமல்லி புதினா கருவேப்பிலாம் கொஞ்சம் லேசாக அப்படி சின்னதாக கொசுராட்டம் போடுவாங்கல்ல, இந்த கொசுரை கேட்டு வாங்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். தொலை தூரத்திலிருந்து செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் சந்தோஷம் தரதா இருக்கும். சார் குண்டு எட்டருந்து தான் வருமா, கிட்டெல்லாம் வராதா? நான் வேற கிட்டத்துல ஒரு விஷயம் பிளான் பண்ணி வச்சிருக்கேனே, இந்த கிட்டத்துல பிளான் பண்ணதெல்லாம் கொஞ்சம் தள்ளி தான் போகும். தொலை தூரத்துல இருந்து சுப செய்திகள், டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் அப்படிங்கிறவங்கள்ட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி டென்ஷன் படபடப்புக்கு இன்னைக்கு நாள்ல பஞ்சம் இருக்காது. தூக்கமின்மை, சார் நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரம் கெட்டு போச்சு சார், டைம் சரியில்லையோ அப்படின்னு, டைம் சரியில்லை அப்படிங்கிறத இன்னைக்கு சிம்மராசி நேயர்கள் புரிந்து கொள்வதற்கான ஒரு நாள். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் மதிப்பு மரியாதைக்காகவே பண்ணணும் அப்படின்னு சில செலவுகள் சில விரயங்கள் நம்ம பேரை காப்பாத்திக்கிறதுக்கு, நம்ம உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம உறவை விட்டு கொடுக்கக்கூடாது. அப்புறம் கேட்காதவங்க கேட்டுட்டாங்க, சொல்லாதவங்க சொல்லிட்டாங்க, அப்புறம் நம்ம செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு நிர்பந்தத்தின் காரணமா I am cornered. உங்க ராசியே கார்னர் ராசி தான், ஒரு கோண ராசி தான் ஒரு விதத்துல கார்னர்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி. சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இது என்ன உண்மை, இதை என்ன ஆராய்ச்சி பண்றது அப்படிங்கிறதெல்லாம் இந்த I think I think அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். இந்த I think அப்படிங்கிறது எதுக்காகனா கொஞ்சம் பேரை காப்பாத்திக்கிட்டா போதும் சார், லாபம்லாம் வேண்டாம், வரவு செலவு நடந்தா போதும், கொஞ்சம் நம்ம உரிமையை காப்பாத்திக்கிட்டா போதும், உடமையை காப்பாத்திக்கிட்டா போதும், அப்புறம் நமக்கு சபையில ஒரு மரியாதை வேணும்ல அப்படின்னு. நீங்க ஏழை தான், உங்க சொல் அம்பலம் ஏறாது தான், ஆனாலும் கொஞ்சோண்டு சப்போர்ட் பண்ணி, அதாங்க அந்த ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங், உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் பேசித்தான் ஆகணும், சொல்லித்தான் ஆகணும், நீங்க யாருங்கிறத ஒரு அடையாளத்தை காட்டித்தான் ஆகணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வேலை தலைக்கு மேல. சார் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க சார், கால் ரெண்டுலேயும் சக்கரம் தான் இல்லை, நான் ஒரு ஆள் எத்தனை பேர்த்த சமாளிக்கிறது, எங்கெங்க போறது, எங்கெங்க அலையிறது, எப்படிலாம் நகர்த்துறது, உருள்றது, பெறல்றது முடியல சார் அப்படின்னு. இந்த ரொட்டேஷன் ரொட்டேஷன். அதே மாதிரி கடனுக்காக பதில் சொல்றதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். என்ன சார் பண்றது, கை நீட்டி வாங்கிட்டேன், கொஞ்சம் மெல்லத்தான் பேச வேண்டியதா இருக்கு, கத்திலாம் பேச முடியல அப்படின்னு. இந்த ப்ளீஸ், சாரி, thank you இதை யூஸ் பண்றதுனாலே ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்னமோ நம்ம லெவலே கீழே இறங்கி போயிட்ட மாதிரி இருக்குது. அவங்க லாடான், அப்ப லாடு லவக்கு தாசா, நம்ம பாருங்க வெறும் தாசு அப்படின்னா இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்? பரவாயில்லைங்க, அப்படியே இருந்துட்டு போறோம், தப்பு கிடையாது, நீங்க சொல்றதுனால நான் வெறும் தாஸ் ஆயிட மாட்டேன் அப்படின்னு. எவ்வளோ எஃபர்ட், எவ்வளோ பாடுபடுறது, பின் தூங்கி முன்னெழுறது அப்படிங்கிறது இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு அமைப்பாகவே இருக்கும். தொலை தூரமா போய் கூட பொருட்கள் வாங்குறது, காய்கறிகள் வாங்குறது, கனி வகைகள் வாங்குறது, ஸ்வீட்ஸ் வாங்குறது, எல்லா பொறுப்பும் நானே சுமக்கணுமா, நானே செய்யணுமா? ஒரு எலும்புச்சம்பளம்னா பரவாயில்ல, ஒரு மூட்டை எலும்புச்சம்பளம்னா எப்படி அப்படிங்கிற கோபம் சோடா பாட்டில் போகணும் மாதிரி தான் இன்னைக்கு போகணும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ சிஎஸ்டி அதாங்க கார்பனேட்டட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸு கொஞ்சம் அப்படி ரெஃப்ரெஷிங்காக ஒரு சோடா குடிக்கலாமா? இந்த பன்னீர் சோடா என்ன இதாக இருக்கும், இந்த எலும்புச்சம்பள சாறு, கரும்பு சாறு, இளநீர் கொஞ்சம் லைட்டாக அடிச்சு பார்ப்போமா? பாருங்க, சளி பிடிச்சிக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னா அப்படியே சாப்பிட்றாதீங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உணவை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் ஜலத்துக்கே தோஷம். இப்போ என்ன அர்த்தம்? ஜல தோஷம். இந்த காலைல எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிக்கிறதுங்கிறதே சொப்பா சில்லுங்குது. சுடுதண்ணியை திறந்து விட்டாலே பச்சை தண்ணி மாதிரி தான் சார் இருக்கு, அவ்வளோ சூடாக வரமாட்டேங்குது. இந்த சூடா இல்லை, இந்த ஆறி போச்சு, இந்த மாறி போச்சு அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், அவங்க சப்போர்ட்லாம் உங்களுக்கு தான் இருக்கும். ஆனால் நாம தான் நம்ப மாட்டோம். நம்ம கொஞ்சம் நம்பிக்கை கெட்டு போயில இருப்போம். சந்திரனே கெட்டு போய் தானே இருக்கிறாரு, அப்புறம் நம்பிக்கை கெடாதா? நம்பிக்கை கெட்டு போயிடும். ஆனாலும் பாருங்க, அதை நிரூபிச்சு நம்ம அன்புக்குரிய துணை நமக்காக ஓடி போய் காரியம் செய்யறப்பச்சா, நம்ம போய் இப்படி ஒருத்தரை தப்பா நினைச்சிட்டோமே, தப்பா பேசிட்டோமே, திட்டிட்டோமே, சண்டை போட்டுட்டோமேன்னு அப்புறமா தான் தோணும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க முன்னாடி யோசிக்கிறது ரொம்ப கரெக்டு, செகண்டா யோசிக்கிறது தப்பாயிடும். அதனால முதல் தடவையில பாசிட்டிவாவே யோசிப்போம், பாசிட்டிவாவே இருப்போம். நெகட்டிவிசம் இன்னைக்கு வர வேண்டாம். அடுத்தவர்களின் மீது நம்பிக்கை வைப்போம், அவங்களுக்கான வாய்ப்பை நம்ம கொடுப்போம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை ஒரே கரை சார். சோம்பேறித்தனம் தான். தூக்கமும் கண்களை தழுவட்டுமேன்னு நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கெட்ட நேரத்துல அலைச்சல், நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு அப்படின்னு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ற அளவுக்கு காரியங்கள் இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதனால் ஆட்டத்தை டிரால முடிச்சுப்போம். ஐயா நீங்களும் ஜெயிக்கலையா, ஐயா நானும் ஜெயிக்கல, கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோமே, நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா, கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போறது நன்மை தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் சின்ன சின்ன தொய்வுகள் ஏற்படும். அதே மாதிரி ஜலதோஷம், மூக்கு அரித்து அரித்து தும்மல் வர்றது, சளி மூக்கை தேய்ச்சி தேய்ச்சி மூக்கே குடமிளகா மாதிரி சிவந்து போறது, சாதா குடம் இல்லைங்க சிவப்பு குடம்னா பார்த்துக்கோங்க.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் சின்ன கல்லு பெத்த லாபம். சார், இந்த சின்ன சின்னதா சம்பாரிச்சு கைக்கும் பத்த மாட்டேங்குது, வாய்க்கும் பத்த மாட்டேங்குது. பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொறி. ரொட்டேஷன் வாழ்க்கை எவ்வளோதான் தான் நம்மளும் ஓட்டுறது. ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறது, வாரி வலிச்சு திருப்பி வீட்டில் போடுறது, முடியல சார். பேக் டு ஸ்கொயர் ஒன்றுங்கிற மாதிரி 6 படி ஏறினா 4 படி சறுக்குது, என்னதான் பண்ணட்டுங்கிற தவிப்புகள் நிறைய இருக்கும். கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன், அறிமுகம், பெரிய மனிதர்களுடைய அறிமுகம், இதற்காக கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறதுலாம் இருக்கும். அதாங்க அந்த recommendation letter, recommendation phone call, ஆனால் நான் சொல்லிட்டேன் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற வார்த்தைக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி நீண்ட வரிசையில காத்திருக்கிறதோ, தெய்வ பக்தியோ, விடாமுயற்சியோ, தன்னம்பிக்கையோ, பிரார்த்தனைகளோ கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். அது கோவில்கள்ல குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். முடிஞ்சா போய் பார்ப்போம், இல்லை வீட்டில் இருந்த இடத்துல இருந்தே கும்பிட்டுக்கிறது நல்லது. அடுப்படியே திருப்பதி, ஆம்படையானே குலதெய்வம், வாசப்படியே வைகுந்தம், இப்படி இருந்துட்டீங்கன்னா போதும். இந்த அங்கே போறேன், நான் இங்கே போறேன், அந்த வைகுந்த ஏகாதேசி அதுவுமா பெருமாள் கோவில்ல இவ்வளோ கூட்டமா அப்படி இந்த கூட்ட நெரிசலை பார்க்கிறது. இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு கோவிலுக்கு போறவங்கள பார்த்தாலே மனதுல ஒரு சஞ்சலம், ஒரு சந்தேகம், இதுக்கு பேர் பக்தியா அப்படிங்கிற சந்தேகம்லாம் நிறைய உண்டு. அதெல்லாம் அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. கும்பராசி நேயர்களே, கமெண்ட் மட்டும் யாரை பத்தி அடிச்சிடாதீங்க. ஐயா எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, நாங்க தெரியாத சைடாவே இருந்துட்டு போறோம்னீங்கன்னா அது ரொம்ப நல்லது. தெரியாம கெட்டு போகக்கூடாது கும்பராசி நேயர்களே, தெரிஞ்சு கெட்டு போனா தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ I am sorry அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். Please sorry, excuse me, thank you, இந்த வார்த்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி நீங்க அடிக்கிற கமெண்ட்டோ விமர்சனங்களோ அடுத்தவங்க காதுல போய் விழுந்துரும். கொஞ்சம் பார்த்து லெவலா பேசணும், லெவலா சொல்லணும், லெவலா கிண்டல் அடிக்கணும். விமர்சனங்களுக்கு நீங்க விமர்சனத்துக்கு உட்பட மாட்டீங்க. அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணாம இருந்தாலே மீனராசி நேயர்களுக்கு அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தெய்வ பக்தி, வழிபாடு, பிரார்த்தனை தரும், நம்பிக்கை தரும். உங்க ஒருத்தரை வச்சுதான் மொத்த ஃபேமிலியுமே இன்னைக்கு நிறைய காரியங்கள் சாதிச்சுப்பாங்க. நீங்க ஒரு ஆள் தான், ஒன் மேன் ஆர்மி தான், ஒன் உமன் ஆர்மி தான். அட வந்து பாருப்பா, சிங்கம் சிங்கிளா தான் வரும் அப்படின்னு மீனராசி நேயர்களே நீங்க சிங்கிளா வர வேண்டிய அமைப்பு. ஆனா எல்லா காரியத்தையும் குடும்பத்துக்காக ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் ஒரு சின்ன தொய்வுக்கு பிறகு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் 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 இன்னும் கொஞ்சம் தூங்கலாமாங்கிற எண்ணம் ஜாஸ்தி வரும். ஆனா பாருங்க, வெள்ளிக்கிழமை அதுமா நம்ம காலையில கோவிலுக்கு போகணும், பிரார்த்தனை பண்ணி எவ்வளோ காரியங்கள் இருக்கு, அதை நினைச்சு கொஞ்சம் சிரமப்பட்டு எந்திரிக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குளுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.